அனைவருக்கும் வணக்கம். வடிசாறு உணவு முறை திட்டம் 10 நாட்கள் பயணிக்கக்கூடிய வாட்ஸ்அப் குழு. வடிசாறு அதாவது விதவிதமான சூப் வகைகள், அதாவது தமிழில் வடிசாறு, ஆங்கிலத்தில் சூப் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதோடு சேர்ந்த அவித்த காய்கறி கலவைகள், அதாவது பாயில்டு வெஜிடபிள்ஸ், இதெல்லாம் கொண்டு வடிவமைக்கப்பட்ட 10 நாட்களுக்கு பயணிக்கக்கூடிய ஒரு உணவு முறை திட்டம். இந்த குழு இந்த மாதங்களில் முக்கியமாக எடுத்து கடைப்பிடிக்க வேண்டிய உணவு முறைகள் எந்த காலங்கள்னால், இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் சூழலில் குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்கும்போது உடலில் செரிமானம் மிதமான நிலையில தான் இருக்கும். அப்போ எளிமையான உணவுகளை கடைப்பிடித்து அந்த நாட்களை உடலை நம்ம அகவெப்பத்தை தகவமைத்து கொள்ளக்கூடிய வகையில் நம்ம இந்த மாதிரியான உணவுகளை கடைப்பிடித்து இந்த மாதங்களில் இருப்பது உடலுக்கு ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்தும். அந்த வகையில் வடிவமைக்கப்பட்டது தான் இந்த வடிசாறு உணவு முறை திட்டம். இந்த குழு எப்போ துவங்குது, இதை பற்றியான முழு விளக்கப்பதிவு இந்த குழுவின் இணைப்பான முழுமையான வீடியோ பதிவில் இருக்கும். அதை கேட்டு தெரிந்து கொண்டு இணைந்து பயணிக்கவும். நன்றி.